Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு கொட்டாங்குச்சி நிறைய இட்லி மாவு இருந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிமையாக தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இட்லி மாவு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. உப்பு போட்டு தான் எடுத்திருக்கேன். அன்னைக்கு அரைச்ச உடனே அரைச்ச மாவாக இருக்கணும். ஸோ புளிக்காமல் இருக்கணும். புளிச்சா அதோட டேஸ்ட்டே மாறிடும், ஸ்வீட்டோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் அரை முடி தேங்காய் எடுத்துக்கிறேங்க. தேங்காய் 2 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். அரை முடி அளவு தேங்காவையும் ஏலக்காயும் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இந்த கண்ணுள்ள கொட்டாங்குச்சியில் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். ஸோ கொட்டாங்குச்சியை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நான் 3 பால் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஜூஸ் வடிகட்டியை வச்சு நல்லா கைப்படாமல் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. ஏன்னா கைப்படாமல் வடிகட்டி எடுக்கும்போது பால் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கைப்படாமையே கரண்டி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் நிறைய தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தால் மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு வெள்ளை துணியை, ஒரு காட்டன் துணியை விரித்து பிழிஞ்சு கைட்டையே பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் கம்மியான அளவு தேங்காய் பால் தான் எடுக்க போகிறேன். அதனால் நான் இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டிலே வடிகட்டி இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் நான் எடுக்க போகிறேங்க. இதுக்கு ரெண்டாவது டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா 3 பால் எடுத்துட்டேன். 3 பால் எடுத்ததுக்கப்புறம் நான் ஜூஸ் வடிகட்டியை வச்சு தான் வடித்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் சக்கைகள் இருக்கும். அதனால் நம்ம டீ வடிகட்டியை வச்சு இன்னொரு தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற சக்கையும் பார்த்திங்கன்னா டீ வடிகட்டியில் நல்லா தங்கிடும். இப்போ நம்மளுக்கு பியூராக கொஞ்சம் கூட சக்கையே இல்லாமல் தேங்காய் பால் கிடச்சிச்சுங்க. தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் இதில் உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு, டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது இன்னும் ஹெல்த்தியாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஹீட்லேயே வச்சுருக்கோங்க. இது மீடியம் ஹீட்லேயே கொதிக்கட்டும். இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம மாவு ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஹோல்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விரல் வச்சு, ஆள்காட்டி விரல் வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் குடிச்சிடும். ஸோ நல்லா திக்னஸாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் பணியாரம் நம்ம சேர்க்கும்போது ஒரு சில பணியாரம் பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு அந்த ஹோல்ஸ் உள்ள ஆள்காட்டி விரலை வச்சு மூடி மூடி எடுக்கணுங்க. விட்டு விட்டு எடுக்கணும், அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் ஓவர் ஹீட்டாக இருந்தால் உங்களால் பார்த்திங்கன்னா எண்ணெய் பக்கத்துலேயே இந்த மாதிரி கையை கொண்டு போக முடியாது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பணியாரங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த கொட்டாங்குச்சியில் உள்ள மாவை ரொம்ப ஓவர் ஹைட்டுக்கு கொண்டு போகாதீங்க. அந்த பணியாரம் கீழே விழுகும்போது எண்ணெய் தெரித்து உங்கள் மேலே தெரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பணியாரம் ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பணியாரத்தை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பணியாரத்தை நம்ம எடுத்துடலாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கின விட்டு நம்ம பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி இல்லாமல் இந்த மாதிரி கைட்டையே போட்டுக்கலாங்க. கைட்டை போடும்போது கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் வால்வாலாக வரும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. கைட்டை போடும்போது அந்த பணியாரம் போடும்போது கொஞ்சம் பெரிய அளவில் வரும். கொட்டாங்குச்சியில் செய்யும்போது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ கொட்டாங்குச்சியில் வச்சு குட்டி குட்டியாக பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கொட்டாங்குச்சியில் செய்யும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவாக இருக்கும். இந்த மாதிரி கைட்டை செய்யும்போது அளவு டிஃப்ரெண்ட் ஆகும். பணியாரம் பெருசும் சிறுசுமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பணியாரத்தையும் பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்தாச்சு. ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளோட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த பணியாரத்தை நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. பணியாரத்தை சேர்த்துடலாங்க. அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லைங்க. நான் எண்ணெய் இருக்குன்னு நினச்சி கரண்டிகிட்ட எடுத்து போட்டேன், கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கலை. உங்களுக்கு பணியாரம் முப்பி வரலைன்னா அதில் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இட்லி மாவுலேயும் உப்பு சேர்த்து தான் இந்த பணியாரங்களில் நீங்கள் சுடணும். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. பணியாரத்தை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பணியாரத்தை சர்வ் பண்ணிக்கலாங்க. முதல்ல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக புஷ்ஷுன்னு இல்லை. இப்போது தேங்காய் பால்லாம் உறிஞ்சி பணியாரம் நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக உப்பி இருக்குது. பால் பணியாரம் தேங்காய் பாலில் ஒரு 5லேருந்து ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊறினாலே போதும், நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துடும். அதுக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா இந்த பால் பணியாரத்தோட டேஸ்ட்டு எல்லாமே மாறிடும், கொல கொல கொலன்னு ஆகிடும். ஸோ ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இந்த பணியாரம் தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு கொட்டாங்குச்சி நிறையா ஃபுல்லாக இட்லி மாவு இருந்தால் போதும், ஒரு சூப்பரான பால் பணியாரம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த செட்டிநாடு பால் பணியார ரெசிபியை ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.